Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று இருபத்தி மூன்றாம் திகதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். உங்களுக்கு தேவை எங்களால் ஆட முடியாது, நேருக்கு நேர் மோதிக்கொண்ட பசில் கம்பன்பில. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவும் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பிலவுக்கும் இடையில் கலாச்சார ரீதியாகவும் காரசாரமாக வாக்குவாதம் நடந்துள்ளதாக தெரிய வருகின்றது. கூட்டு எதிர்க்கட்சியின் கட்சித் தலைவர்கள் சந்திப்பு ஒன்றில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளருமான பசில் ராஜபக்சவுக்கும் உதய கம்பன்பிலவுக்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றிருக்கின்றது. உள்ளூராட்சி சபைகளில் ஏற்படும் வெற்றிடங்களை நிரப்புவது தொடர்பாக உரிய நடைமுறை உருவாக்கப்பட வேண்டுமென உதய கம்பன்பில முன்வைத்த யோசனை காரணமாக இந்த வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மக்களுக்காக என்னை நான் அர்ப்பணிக்கின்றேன், வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. வரலாறு எமக்கு கொடுத்த சில கட்டளைகளினாலேயே எமக்கு சமுதாயம் தனக்கு புரிந்த விதத்திலேயே எடுத்த சில தீர்மானங்களில் ஒரு போர் உண்டாகிற்று. அந்த போரின் தாக்கத்தை நாங்கள் இன்னமும் தாங்க வேண்டிய ஒரு சமூகமாக இருக்கின்றோம் என வடமாகாண ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் தெரிவித்திருக்கின்றார். சகோதரத்துவத்தின் காலடிகள் அமைப்பினால் யாழ்ப்பாணம் சரஸ்வதி மண்டபத்தில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்ட நெகிழ்வு தன்மையுடைய செயற்கைக்கால்கள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் ஒரு விதத்தில் மகிழ்ச்சியடைந்தாலும் இன்னொரு விதத்தில் மகிழ்ச்சியடைய முடியாத ஒரு நிகழ்வாக இருப்பது எங்களுக்கு புரிகின்றது. போர் முடிந்து பத்து ஆண்டுகள் கடந்துவிட்டது. அந்த போரில் ஏற்பட்ட வேதனைகள் சித்தமாக நாங்கள் இன்று எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், எங்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், எங்கள் மொழியைச் சேர்ந்தவர்கள், எங்கள் கலாச்சாரத்தைச் சேர்ந்தவர் சிலரை இந்த நிலையில் பார்ப்பதற்கு, அவர்களின் வாழ்க்கை கதையை கேட்பதற்கும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளோம். ஆகையினால் இந்த நிகழ்ச்சி என்னை பொறுத்தவரையில் சந்தோஷம் கொடுக்கும் நிகழ்ச்சியாக அல்ல, ஆனால் நம்பிக்கை கொடுக்கும் ஒரு நிகழ்வாக இருக்கும். இரண்டு சிறு நீரகங்களும் செயலிழந்த நிலையில் உயிருக்கு போராடும் குடும்பஸ்தர். இரண்டு சிறு நீரகங்களும் பாதிக்கப்பட்டு செயலிழந்த நிலையில் உயிருக்காக போராடும் நபரொருவர் தமக்கு உதவு வேண்டி கோரிக்கை விடுத்திருக்கின்றார். கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த தருமபுரத்தில் வசிக்கும் அண்ணாமலை சவுந்தரராஜன் என்னும் இரண்டு பிள்ளைகளின் தந்தையான குடும்பஸ்தரே இவ்வாறு தனது இரண்டு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்டு செயலிழந்த நிலையில் உயிருக்காக போராடி வருகின்றார். இவருக்கு மிக விரைவாக சிறுநீரக மாற்று சத்திர சிகிச்சை மேற்கொண்டால் மட்டுமே காப்பாற்ற முடியும் என இவரை காப்பாற்ற மருத்துவ செலவாக முப்பது லட்சம் ரூபாய் பணம் தேவை என சிகிச்சை அளிக்கும் வைத்தியர்கள் உறுதிப்படுத்திக் கொண்டனர்.
இவர் தொடர்பான தகவல்களுக்கு இவரது தொலைபேசி இலக்கமான சைபர் ஏழு ஏழு முப்பத்தி நான்கு பதினேழு சைபர் இருபத்தி ரெண்டு என்னும் தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொண்டு உதவி செய்ய முடியும். இலங்கையின் தலைசிறந்த பாடசாலைகளின் பட்டியலில் இடம் பிடித்த ஒரேயொரு யாழ்ப்பாண பாடசாலை. இலங்கையின் சிறந்த பத்து பாடசாலைகளில் ஒன்றாக யாழ்ப்பாணம் வேம்படி பெண்கள் உயர்தர பாடசாலை இடம் பிடித்திருக்கின்றது. குளோபல் தரவரிசை என்னும் ஆங்கில ஊடகம் ஆசியாவில் உள்ள பல்வேறு விடயங்களை தரவரிசைப்படுத்தி வருகின்றது. இலங்கையில் உள்ள அரச பாடசாலைகளின் தரவரிசை பட்டியலை அது வெளியிட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களின் பெறுபேறு, பாடசாலை பௌதிக வளம், ஆராய்ச்சி முறைமை, இனப்பாட விதமான செயற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களின் அடிப்படையில் இந்த தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் சிறந்த அரச பாடசாலைகளின் பட்டியலில் வடக்கில் உள்ள ஒரே ஒரு பாடசாலை இடம்பெற்றிருக்கின்றது. பட்டியலில் பத்தாவது இடத்தை வேம்படி பெண்கள் உயர்தர பாடசாலை பெற்றிருக்கின்றது. இந்த பட்டியலில் உள்ள ஒரே ஒரு தமிழ் மொழி மூல பாடசாலையும் இதுவே ஆகும். கை மாறியது ஊடகத்துறை. புதிய ஊடகத்துறை அமைச்சராக ருவான் விஜயவர்தன பதவி பிரமாணம். இலங்கையின் ஊடகத்துறை அமைச்சரவை அந்தஸ்தற்ற புதிய அமைச்சராக ருவான் விஜயவர்தன நிதி அமைச்சராகவும் மங்கள சமரவீர நேற்றைய தினம் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ஊடகத்துறை அமைச்சு பதவியை வகித்து வந்த மங்கள சமரவீர அதிலிருந்து விலகியுள்ள நிலையில் ருவான் விஜயவர்தன அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன ஊடகத்துறை அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சராக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். வடமராட்சியில் தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்படும் பாரிய ஆலயம் அடிக்கல்லும் நாட்டி வைப்பு. யாழ் வடமராட்சி பொலிகண்டி பகுதியில் அமைந்துள்ள கந்தவனம் கல்யாண வேலவர் ஆலயம் தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் கருங்கல்லினால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆலய நிர்மாண வேலைகளை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இவ்வாலயத்தின் முப்பரிமாண தோற்றம் மாதிரி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அண்மையில் இந்த ஆலயத்தின் அடிக்கல் நாட்டும் விழா மிக சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. வடக்கில் முதற் தடவையாக இடம்பெறவிருக்கும் தமிழ் இதழியல் மாநாடு. யாழ்ப்பாணத்தில் முதற் தடவையாக பன்னாட்டு தமிழ் இதழியல் மாநாடு இடம்பெற இருக்கின்றது. இதன்படி நான்காவது பன்னாட்டு தமிழ் இதழியல் மாநாடு எதிர்வரும் ஏப்ரல் ஐந்தாம் திகதி மற்றும் ஆறாம் திகதிகளில் யாழ்ப்பாணத்தில் முதற் தடவையாக இடம்பெற உள்ளது. பன்னாட்டு தமிழ் இதழியல் இயக்கமும் சென்னை பல்கலைக்கழகத்தின் இதழியல் மற்றும் தொடர்பியல் துறையும் உதயன் பத்திரிகையோடு இணைந்து இந்த மாநாட்டை ஒழுங்கு செய்திருக்கின்றது.
கிளிநொச்சியில் மாட்டிய மிதக்கும் கசிப்பு உற்பத்தி நிலையம், பெருமளவு உற்பத்தி பொருட்கள் மீட்பு. கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட குமாரசாமிபுரம் பகுதியில் உள்ள குளத்திற்கு மிதவையில் வைத்து நடாத்தப்பட்ட கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனை நிலையத்தினை போலீசார் முற்றுகையிட்டிருக்கின்றனர். இதன்போது குளத்தின் நடுவில் மீன்பிடிப்பதற்கு பயன்படுத்தப்படும் மிதவை ஒன்றில் பாதுகாக்கப்பட்ட ஒரு பெரல் கோடா மற்றும் நாற்பத்தி இரண்டு போத்தல் கசிப்பு ஆகியவற்றை போலீசார் மீட்டிருக்கின்றனர். காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து கிளிநொச்சி மாவட்ட உதவி காவல்துறை அத்தியட்சகர் ஜெயந்த ரத்நாயக்காவின் வழிகாட்டலில் கிளிநொச்சி மாவட்ட விசேட போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் காவல்துறை அதிகாரி சந்துருங்க தலைமையிலான காவல்துறையினர் உத்தியோகத்தர்கள் இதனை மீட்டிருக்கின்றனர். பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்க ஆதரவற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் தஞ்சமடைந்த தந்தை. பெற்ற பிள்ளைகள் அமெரிக்காவில் வசிப்பதனால் தந்தை யாருமற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ள கொடூர சம்பவம் அரங்கேறியிருக்கின்றது. இவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒன்பதாம் இலக்க விடுதியில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இவருக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மற்றும் பிள்ளைகள் இருந்தும் மூன்று மாதமாக எவரும் இவரை பார்க்க வரவில்லை. இவரின் நிலையைக் கண்டு தாதி உத்தியோகத்தர்கள் பலர் இவருக்கு பல உதவிகள் செய்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் அதிகரித்த வன்முறைகளால் வீதிச் சோதனை நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பித்த போலீசார். யாழ் மாவட்டத்தில் அதிகரித்து வரும் வன்முறை சம்பவங்களை அடுத்து மீண்டும் வீதிச் சோதனை மற்றும் விசேட தேடுதல் நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். கொக்குவில், இனுவில், தாவடி போன்ற பகுதிகளில் கண்காணிப்பு மற்றும் வீதிச் சோதனை நடவடிக்கைகளை போலீசார் ஈடுபட்டுள்ளனர். அதேபோன்று காங்கேசன்துறை வீதி, பலாலி வீதி, மானிப்பாய் வீதி, பிரவுன் வீதி மற்றும் பருத்துறை வீதிகளிலும் ஆங்காங்கே போலீசார் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வாள்வெட்டு குழுக்களின் அட்டகாசங்களை அடக்குவதற்கு போலீசார் விசேட நடவடிக்கைகளை கடந்த சில மாதங்களாக மேற்கொண்டு வந்தனர். இதற்காக வீதிச் சோதனை மற்றும் விசேட தேடுதல் நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பெரும் சுகாதார சீர்கேடு, வடிகானுக்குள் திறந்துவிடப்படும் நாகவிகாரை விடுதி மலக்கழிவுகள். யாழ்ப்பாணம் நாகவிகாரை விடுதியின் மலக்கழிவுகள் முழுமையாக அருகிலுள்ள வடிகாலுக்குள் விடப்படுவதனால் நகரப்பகுதியில் பெரும் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபையின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்களான வ. பார்த்தீவன், தனுஜன் ஆகியோரினால் மேற்படி குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த சுகாதார சீர்கேடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு பல தடவை வலியுறுத்தியுள்ள போதும் நடவடிக்கை எடுக்க யாழ் மாநகர சபை நிர்வாகத்தினர் மறுத்து வருவதாக அவர் குறிப்பிடுகின்றார்.
இலங்கையில் சுவிஸ்லாந்து பெண்ணின் வியக்க வைக்கும் நடவடிக்கை. இந்த வயதிலும் இப்படியொரு பெண்ணா? இலங்கையில் வாழும் சுவிஸ்லாந்து பெண்ணொருவர் நிலாவளி கடற்கரையில் சுத்தம் செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எழுபத்தி ஒரு வயதான மக்கரட் என்ற சுவிஸ் நாட்டு பெண்ணே இந்த சேவையை பல வருடங்களாக செய்து வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை வந்தவர் இந்த நாட்டு குடியுரிமை பெற்றிருக்கின்றார். அவர் மாத்திரமன்றி அவரது குடும்பத்தினரும் இலங்கையில் குடியுரிமை பெற்றிருக்கின்றனர். வடக்கு கிழக்கு தழுவிய பூரண கடையடைப்பு மற்றும் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு யாழ் பல்கலைக்கழக சமூகம் அழைப்பு. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி வேண்டி இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆரம்பமாகும் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவை அமர்வினை முன்னிறுத்தியும் வடகிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் எதிர்வரும் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது திங்கட்கிழமையன்று முன்னெடுக்கப்படும் கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு முழு அடைப்பிற்கும் யாழ் பல்கலைக்கழக சமூகம் பூரண ஆதரவு நல்குவதோடு அனைவரையும் ஆதரவு வழங்குமாறு வேண்டி நிற்கின்றது. சித்தப்பாவினால் சீரழிக்கப்பட்ட பதிமூன்று வயது சிறுமி யாழ்ப்பாணத்தில் நடந்த கொடூரம். யாழ் பருத்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் பதிமூன்று வயது பாடசாலை சிறுமியை கர்ப்பமாக்கிய குற்றச்சாட்டில் சிறுமியின் சித்தப்பா கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக சிறுமிக்கு வயிற்றுக்குத்து என தெரிவித்து கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னர் மேற்படி சிறுமி தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் வைத்தியர்கள் சிறுமிக்கு மேற்கொண்ட வைத்திய பரிசோதனையின் போது அவர் கர்ப்பமாக இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வைத்தியர்களால் காங்கேசன்துறை போலீசாரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து காங்கேசன்துறை போலீசார் சம்பவம் தொடர்பாக பருத்துறை போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கின்றனர். பருத்துறை போலீசார் மேற்கொண்ட துரித விசாரணைகளை அடுத்து சிறுமியின் கர்ப்பத்துக்கு காரணமான சந்தேகிக்கப்படும் நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த வாரத்துக்குள் தேசிய அரசு உருவாக்கப்படும் கிரியல்ல. எதிர்வரும் வாரத்துக்குள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒன்பது உறுப்பினர்கள் உள்ளடங்கலாக தேசிய அரசு நிறுவப்படும் என தெரிவிக்கின்றார் லக்ஷ்மண் கிரியல்ல. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்களுடன் பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்ற அதேவேளை இதனை விரிவுபடுத்த முடிவெடுத்திருப்பதாக எவ்வாறாயினும் எதிர்வரும் வாரம் அறிவிப்பை வெளியிடும் எதிர்பார்ப்பில் இருப்பதாக கிரியல்ல விளக்கம் அளித்திருக்கின்றார். இதேவேளை ஐக்கிய தேசிய முன்னணி அரசுக்கு ஆதரவளிக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்களுக்கும் அமைச்சு பதவிகளை தரப்போவதில்லை என ஜனாதிபதி உறுதியாக தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கஞ்சிபானா இம்ரானின் சகா நௌஃபர் கைது. மகோந்தர மதுசுடன் துபாயில் கைதாகியுள்ள கஞ்சிபானா இம்ரான் என அறியப்படும் பாதாள உலக பேர்வழியின் சகா நௌஃபர் முகமது அலி என அறியப்படும் நபர் கொலன்னாவையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறித்த நபரின் கைவசமிருந்து பத்து கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அண்மையில் கஞ்சிபானா இம்ரானின் துணைவி என அறியப்படும் குடுசூட்டி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றம் கலகம் போலீசார் விசாரிக்க கூடாது மஹிந்த. கடந்த நவம்பரில் நாடாளுமன்றில் மஹிந்த அணியினர் நடாத்தியிருந்த கலகத்தினை போலீசார் விசாரிக்க அனுமதிக்க கூடாது என தெரிவிக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் சபாநாயகருக்கு முழு அதிகாரமும் இருப்பதாக தெரிவிக்கும் அவர், போலீசார் இந்த விடயத்தில் மூன்றாம் தரப்பினர் என அவர் தலையிடக்கூடாது என விளக்கம் அளிக்கின்றார். எனினும் போலீசார் ஊழியர் தாக்கப்பட்டது தொடர்பில் போலீசார் விசாரணை நடத்துவதாக சபாநாயகர் விளக்கம் அளித்திருக்கின்றார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழக முஸ்லிம் மஜ்லிஸியினால் புத்தகங்கள் அன்பளிப்பு. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழக முஸ்லிம் மஜ்லிஸியின் கவனிக்கும் கரங்கள் என்னும் சமூக சேவை செய்திட்டத்தின் கீழ் களுத்துறை மாவட்டத்தில் மதுகம கல்வி வலயத்தில் இயங்கும் பாலாந்தை முஸ்லிம் வித்தியாலயத்துக்கு பெறுமதி வாய்ந்த புத்தகங்கள் அன்பளிப்பு செய்யப்பட்டன. கடந்த பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை பாடசாலை வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முஸ்லிம் மஸ்லின் சார்பாக அதன் பொருளாளர் இல்ஹான், இணைச் செயலாளர் ஹசன் அலி, சமூக சேவைகளுக்கு பொறுப்பான ருசாய்க் அகமட் மற்றும் இன்னும் பலர் கலந்து கொண்டனர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளராக கட்சித் தலைவர் ராஃப் ஹக்கீமினால் சிப்லி ஃபாரூக் நியமனம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளராக முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினரும் காத்தான்குடி நகரசபை உறுப்பினருமான பொறியியலாளர் சிப்லி ஃபாரூக் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவரினால் நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கான நியமன கடிதம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நகர திட்டமிடல் நீர்வளங்கள் மற்றும் உயர்கல்வி அமைச்சருமான ரஃப் ஹக்கீமினால் இருபத்தி இரண்டு நேற்று வெள்ளிக்கிழமை தலைவரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் வைத்து வழங்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளராக நியமனம் பெற்ற காத்தான்குடி நகரசபை உறுப்பினர் பொறியாளர் சிப்லி ஃபாரூக் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் உயர்பீட உறுப்பினரும் ஆவார். யுத்த முனையில் படையினர் பணியாற்றுவது போல் மாகாண உயர் அதிகாரிகளை பணியாற்ற வைத்துள்ளார் கிழக்கு ஆளுநர் முதலமைச்சரின் செயலாளர் அசீஸ். யுத்த முனையில் படையினர் தயார் நிலையில் இருப்பது போன்று மக்கள் பணிக்காக கிழக்கு மாகாண உயர் அதிகாரிகளை தயார் நிலையில் வைத்து ஆளுநர் கிஸ்புல்லா மக்களுக்கு பணியாற்றி வருவதையிட்டு பெருமையடைகின்றோம் என கிழக்கு மாகாண முதலமைச்சரின் செயலாளர் அசீஸ் தெரிவித்திருக்கின்றார். இலங்கைக்கு செல்வதனை தவிர்க்குமாறு பிரித்தானியா சுற்றுலா பயணிகளிடம் கோரிக்கை. இலங்கைக்கு செல்வதனை தவிர்க்குமாறு பிரித்தானியா சுற்றுலா பயணிகளிடம் அறிவிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரித்தானியா பாராளுமன்ற உறுப்பினர் ரூபாகத் அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சரிடம் இந்த கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இலங்கையில் யானைகள் கொடூரமாக சித்திரவதை செய்யப்படுவதனால் அங்கு செல்ல வேண்டாம் என தமது நாட்டு சுற்றுலா பயணிகளிடம் கேட்டுக்கொண்டார்.
உஸ்வெவ பிரதேசத்தில் யானை குட்டிகள் உட்பட இருநூற்றி எண்பது யானைகள் கொலை செய்யப்பட்டுள்ளதாக பிரித்தானியா மிருக சித்திரவதைக்கு எதிராக அமைப்புகள் தகவல் கிடைத்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் உதுமாலெப்பை நுழையப் போகும் கட்சி எது? சில நாட்களுக்கு முன்னால் மாகாண சபை உறுப்பினர் உதுமாலெப்பை பற்றிய கதையாடல்களை அவதானிக்க முடிகின்றது. அவர் தேசிய காங்கிரசிலிருந்து கட்சி மாறியது ஊடகங்களில் பரவலானது. முக்கியதொரு செய்தியாக இருப்பினும் அவர் இக்கட்சியில் இணைந்து கொள்வார் என்ற விடயமே பெரும் எதிர்பார்ப்பை பெற்றிருக்கின்றது. முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் நசீர் சில நாட்களுக்கு முன் அவருக்கு திறந்த அழைப்பை விடுத்திருந்தமையானது அம்பாறை அரசியலில் அவரின் செல்வாக்கை துல்லியமாக்கின்றது. நுரைச்சோலை சுனாமி வீட்டுத் திட்டத்தினை கோரி சாய்ந்தமருதில் அறுநூறு பேர் நேர்முகத் தேர்வுக்கு தோற்றம். அக்கரைப்பற்று பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட நுரைச்சோலை சுனாமி வீட்டுத் திட்டத்தினை அம்பாறை மாவட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிக்கும் முகமாக பிரதேச செயலகம் வீடுகள் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு காணி கச்சேரி நேர்முகத் தேர்வு இடம்பெற்று வருகின்றது. விபத்தில் முதியவர் பலி, மஜிரிலையில் உயிர் தப்பிய சிறுவன். கிண்ணியா சூரங்கல் கற்குழி பகுதியில் ஏற்பட்ட வாகன விபத்தில் சம்பவ இடத்தில் முதியவர் ஒருவர் உயிர் இழந்துள்ளதுடன் சிறுவன் ஒருவன் படுகாயமடைந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சூரங்கல் கற்குழி பகுதியில் மோட்டார் சைக்கிளுடன் லொரி நேருக்கு நேர் மோதியதில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட இருவரையும் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கிண்ணியா முனைச்சேனை பகுதியைச் சேர்ந்த இத்ரீஸ் என்ற அறுபத்தி மூன்று வயதுடைய முதியவரே சம்பவ இடத்தில் உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவரின் சடலம் கிண்ணியா வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஆட்கடத்தல் விவகாரம் வாழ்நாள் தடை விதிக்க தயாராகும் இலங்கை அரசு. ஆட்கடத்தல் மற்றும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் படகோட்டிகளுக்கு வாழ்நாள் தடை விதிக்கும் விதமாக அவர்களின் உரிமத்தை ரத்து செய்ய மீன்வளத்துறை முடிவு செய்திருக்கின்றது. கடந்த இருபதாம் திகதி இந்த தடை நடைமுறைக்கு வருவதாகவும் தொடர்பாக நடைபெற்ற கூட்டத்தில் இதற்கான சட்டத்திட்டங்களை தயாரிக்க மீன்வளத்துறையின் இணையமைச்சர் திலீப் வேதராட்சி அந்த துறையின் இயக்குனர் ஜெனரலுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த கூட்டத்தில் மீன்பிடி படகு உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக கலந்து கொண்ட சங்க நிர்வாகிகள் இதுபோன்று சட்டவிரோதமான செயல்கள் நடக்கும்போது படகு உரிமையாளரை தண்டிப்பது நியாயமற்றது, மாறாக இந்த தவறில் ஈடுபட்டவர்களை தண்டிக்கும் முறை அமைக்கப்பட வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது.
லிந்துலை காட்டுக்குள் மீட்கப்பட்ட சடலத்தை அடையாளம் காண உதவுமாறு கோரிக்கை. லிந்துலை ஊவாக்கலை தோட்டத்தை அண்மித்த காட்டுப்பகுதியிலிருந்து கடந்த பத்தொன்பதாம் திகதி மீட்கப்பட்ட ஆணின் சடலம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என்று சடலத்தை அடையாளம் காண உதவுமாறு போலீசார் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். மேற்படி காட்டுப்பகுதியிலிருந்து சுமார் முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆணின் சடலம் ஒன்று உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்டது. சடலம் இதுவரை அடையாளம் காணப்படாத நிலையில் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக லிந்துலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சடலத்தை அடையாளம் காண பொதுமக்களின் உதவி நாடப்பட்டிருக்கின்றது. கொட்டகலையில் கார் விபத்து, இருவர் பலத்த காயம். கொழும்பிலிருந்து கொட்டகலை நோக்கி சென்ற கார் ஒன்று கட்டுப்பாட்டு இன்மையினால் கொட்டகலை கொமர்சல் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கனரக வாகனம் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அட்டன் நுவரேலியா பிரதான வீதியில் கொட்டகலை கொமர்சல் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கனரக வாகனத்துடன் குறித்த கார் பின்பகுதியில் மோதி இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விபத்து இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக திம்புள்ள பத்தனை போலீசார் தெரிவிக்கின்றனர். மஸ்கெலியா இளைஞன் தூக்கிட்டு தற்கொலை. மஸ்கெலியா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கிளண்டில் தோட்ட லெங்கா பிரிவில் இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். குறித்த நபரின் இல்லத்தில் இன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக மஸ்கெலியா போலீசாருக்கு கிடைத்த தகவலையொட்டி சம்பவ இடத்துக்கு சென்ற போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் சென்றிருக்கின்றனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதோடு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நபர் போதை பழக்கத்துக்கு அடிமையானவர் என விசாரணைகளின் பின் தெரிய வந்திருக்கின்றது. தேர்தல் காலங்களில் தமிழ் முஸ்லிம்களின் வாக்குகளை எங்களுக்கு வழங்குமாறு கேட்டுச் செல்கின்றோம். ஏனைய காலங்களில் நட்பு ரீதியாக வாழ பழக வேண்டும். திருகோணமலை கந்தளாய் தொண்ணூற்றி எட்டாம் கட்டை கல்புகண ராஜமகா விகாரைக்கு இன்று பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது நூற்றுக்கும் மேற்பட்ட பௌத்த மத குருக்களும் அன்னதானமும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். அத்துடன் திருகோணமலை மாவட்டம் மற்றும் பிரதேச அபிவிருத்தி தொடர்பிலும் அந்த பிரதேசங்களில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பிலும் விடயங்களை துறைமுகங்கள் மற்றும் கப்பல் துறை பிரதியமைச்சர் அப்துல் மஹரூப் பிரதமரிடம் எடுத்துரைத்திருக்கின்றார். இதேவேளை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அன்னதான நிகழ்விற்கு பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றியும் இருக்கின்றார். மூவின மாணவர்களையும் சம அளவில் சேர்த்து ஒற்றுமை பாடசாலை என்னும் திட்டத்துக்கு அமைச்சரவை அனுமதி. அமைச்சர் ரவுப் ஹக்கீம். மூவின மாணவர்களையும் சம அளவில் சேர்த்து ஒற்றுமை பாடசாலை என்னும் திட்டத்தை நாடு தழுவிய ரீதியில் அமைப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தின் ஊடாக இன நல்லிணக்கம் மேம்படுத்தப்படும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் உயர்கல்வி அமைச்சருமான ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கின்றார்.
கிழக்கு ஆளுநருக்கு எதிராக போராட்ட ஏற்பாட்டாளருக்கு சங்கிலியினால் பிணைக்கப்பட்டு சிகிச்சை. கிழக்கு மாகாண ஆளுநராக ஹிஸ்புல்லா நியமிக்கப்பட்டதற்கு எதிராக மட்டக்களப்பில் கதவடைப்பு போராட்டங்களை நடத்திய தமிழ் உணர்வாளர் அமைப்பின் தலைவர் மோகன் சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சங்கிலியால் பிணைக்கப்பட்ட நிலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் புகைப்படங்கள் வெளியாகி சமூக வலைத்தளங்களில் கடுமையான விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் மீராவோடை பிரதேச வைத்தியசாலை அபிவிருத்தி குழுவின் வேண்டுகோளுக்கு அமைவாக கிழக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி ஹிஸ்புல்லா மீராவோடை பிரதேச வைத்தியசாலைக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருக்கின்றார். வைத்திய பொறுப்பதிகாரி முஸ்தபா தலைமையில் வைத்தியசாலை அபிவிருத்தி குழுவினரால் இந்த வைத்தியசாலையில் நிலவும் ஆளணி மற்றும் வளப்பற்றாக்குறைகள் தொடர்பாக கிழக்கு மாகாண ஆளுநர் ஹிஸ்புல்லாவுக்கு விரிவாக விளக்கமளிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கான உடனடி தீர்வுகளையும் ஆளுநர் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். இன்று ஓட்டமாவடியில் பகிரங்க தெருமுனை பிரச்சார கூட்டம். ஓட்டமாவடி அல் ஹிம்மா தனியார் வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள வளாகத்தில் இன்று இருபத்தி மூன்றாம் திகதி சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணி தொடக்கம் இரவு பத்து மணி வரைக்கும் பகிரங்க தெருமுனை பிரச்சார கூட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கையின் அசத்தல் துடுப்பாட்டம் தென்னாப்பிரிக்காவை வென்று வரலாற்று சாதனை படைத்தது இலங்கை கிரிக்கெட் அணி. தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கை அணி இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடியது. இதில் முதல் டெஸ்ட் போட்டியில் த்ரில் வெற்றி பெற்றது. இலங்கை அணி இதனை அடுத்து தென்னாப்பிரிக்காவில் உள்ள போர்ட் எலிசபெத் மைதானத்தில் தொடங்கி இன்று மூன்றாம் நாள் போட்டி நடைபெற்றது. முதல் ஆட்டத்தில் முதலில் விளையாடிய தென்னாப்பிரிக்கா அணி இருநூற்றி இருபத்தி இரண்டு ரன்கள் எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இலங்கை அணி முதல் இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டங்களுக்கு பத்து விக்கெட்டுகளை இழந்தது. தென்னாப்பிரிக்கா அணி இரண்டாவது இன்னிங்ஸில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி இருபத்தி எட்டு ரன்களை எடுத்தது. இலங்கை அணி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயித்து தென்னாப்பிரிக்கா அணி. இதையடுத்து களமிறங்கிய இலங்கை அணி தொடக்க வீரர்கள் களமிறங்கிய திரிமன்ன பத்து ரன்னில் ரபேடா பந்தில் அவுட்டாக கருணாரத்ன பதினெட்டு ரன்களில் அவுட்டானார். அதனைத் தொடர்ந்து பெர்னாண்டோ மற்றும் குசால் மெண்டிஸ் இணைப்பாட்டங்களாக எழுபத்தி ஐந்து மற்றும் எண்பத்தி நாலு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டனர். இலங்கை அணி இரண்டு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து தென்னாப்பிரிக்கா அணியை இலகுவாக வெற்றி கொண்டு மகிழ்ச்சி ஆழ்த்தியிருக்கின்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக என்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நன்றி.